Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற ரொட்டேட்டர் வந்து புதுசு. புது ரொட்டேட்டர் வேணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். கம்பெனி வந்து ஜிஎஸ் ரொட்டேட்ரு,
அந்த சீல் எடுத்துக்க.
தரணி மாதிரி இருக்கும். இதான் ரொட்டேட்டர் வந்து நல்லா ஒரு தரணி கம்பெனி மாதிரி ரொட்டேட்டர் இருக்கும். ரொட்டேட்டரோட இது டீட்டெயில் பார்த்துக்கோங்க. மாடல் நம்பர் எல்லாமே இருக்குது பாருங்கள். நேரில் வந்து பாருங்கள். புதுசாக ரொட்டேட்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 36 பிளேடு தான், கியர் டைப்பு ரொட்டேட்டர் வந்து புதுசாக தெளிவாக வாங்கிட்டு வந்து சேலுக்காக வச்சுருக்குறாங்க பாருங்கள். உங்களுக்கு தகடு எல்லாமே கொடுத்துருவாங்க. புது பிளேடு புதுசாக இருக்குது. புதுசு வாங்கிட்டு வந்து புதுசு சேல்ஸ்க்காக வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு புது ரொட்டேட்டர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரொட்டேட்டர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ரெண்டு ரொட்டேட்டர் இருக்குது, ஜிஎஸ் ரொட்டேட்டரு ரெண்டுமே 36 பிளேடு கியர் டைப்பு. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். பழைய ரொட்டேட்டர் வாங்கி செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் புதுசு வாங்கி கூட யூஸ்ஃபுல்லாக வச்சுருக்குறோம். இதுவும் எல்லாமே கம்பெனி சீலோடு இருக்குது. GS rotavator 36 blade gear type. Rotavator இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ரொட்டேட்டர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். 36 பிளேடு ரொட்டேட்டரு கியர் டைப்பு. ரொட்டேட்டரோட ரேட்டு வந்து 1,15,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுங்க. ஏதோ 1000 2000 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். ஏன்னா இது புதுசு, செகண்ட்ஸாக இருந்தால் கூட நீங்கள் இப்போ கேட்கலாம். புது ரொட்டேட்டரு. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. செகண்ட்ஸ்லேயும் ஒரு ரொட்டேட்டர் இருக்குது பாருங்கள். இது லோக்கல் கம்பெனி தான். இது வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். இதுவும் 42 பிளேடு கியர் டைப்பு தான். பிளேடெல்லாம் புதுசாக போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த ரொட்டேட்டர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணிவிட்டு வரலாம். இது வந்து ஸ்ரீ அன்னை ரொட்டேட்டரு. ஆல்ரெடி இது வீடியோவும் போட்டிருக்கிறேன். வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். ரெண்டும் பக்கத்துலேயே இருந்ததுனால உங்களுக்கு வீடியோ போடுறேன். 42 பிளேடு கியர் டைப்பு. இது வந்து GS rotavator 36 blade gear type. Rotavator வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு வரலாம். ரெண்டு புது ரொட்டேட்டர் இருக்குது, பழைய ரொட்டேட்டரும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாடகைக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். வாடகை நீங்கள் தான் கொடுக்கணும். எங்கே நீங்கள் மேக்ஸிமம் லோக்கல்லேருந்து வரவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியிலேருந்து வரவங்களுக்கு வாடகை அதிகமாக போயிடும். ரொட்டேட்டர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. புது ரொட்டேட்டரோட ரேட்டு வந்து 1,15,000. பழைய ரொட்டேட்டரோட ரேட்டு வந்து 55,000 ரூபாய் தான் சொல்கிறாங்க. வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொட்டேட்டர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.